பிரதர் ராகுல் அவர்களே வருக புதிய இந்தியாவுக்கு வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வெற்றினா வெற்றி இல்ல மாபெரும் வெற்றியை தரணும் தருவீங்களா நாடு சந்திக்க இருக்கக்கூடிய இரண்டாம் விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய கைகளை வலுப்படுத்த திமுக தோளோடு தோல் நிற்கிறது திமுக எப்போதும் சோதனை காலத்தில் காங்கிரஸ் கட்சியோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி அதே நேரத்தில் எப்போதும் வெல்லும் கூட்டணி நம்முடைய கூட்டணி பிரதமர் மோடி அவர்கள் எப்போவும் வெளிநாட்டுல டூர்ல இருக்கிறவர் இப்போ தேர்தல் வந்துடுச்சு உள்நாட்டுல டூர்ல இருக்கோ கூட்டங்களில் பேசுறார அதுல எங்கேயாவது பத்தாண்டு கால ஆட்சியோட சாதனைகளை எங்கேயாவது பேசுறாரா இல்ல அவர் பேசுறதெல்லாம் இந்தியா கூட்டணி கட்சிகளை வசைபாடுறது அதுலயும் ஒரே பல்லவி குடும்ப கட்சி ஊழல் கட்சி இதுக்கெல்லாம் நான் எத்தனையோ முறை பதில் சொல்லிட்டேன் ஊழலை பற்றி பேசுறதுக்கு பிரதமர் வெட்கப்பட வேண்டாமா ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கட்டினா அதுக்கு வேந்தராக இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தான் அந்த தகுதி முழுசாக இருக்கு ஊழலை சட்டபூர்வமாக்குனது யாரு நீங்க தானே ஆனால் நீங்க எப்படி நிதி வாங்கினீங்க இடி ஐடி சிபிஐன்னு உங்க கூட்டணி அமைப்புகள் மூலமா ரைடு விட்டு மிரட்டி தேர்தல் பத்திரங்களை பெற்று பணம் பறிச்சது பாஜக அடுத்து வசூல் பண்ண தொகையை கேள்வி கேட்டா சொல்றாங்க அடுத்து உங்க ஆட்சிக்கு சிஏஜி கொடுத்த சர்டிபிகேட் என்ன செவன் மெகா ஸ்கேம் இத பத்தி ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க இப்ப ஊழல்வாதிகளுக்கு கேரண்டி கொடுக்கிற மேடின் பிஜேபி வாஷிங் மிஷினை வச்சு ஊழல் கரை படிஞ்சவங்க சுத்தப்படுத்தீங்களா அப்படித்தான் மக்கள் சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் பத்தாண்டுகள் தமிழ்நாட்டை சீரழிச்ச பழனிசாமி நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம் சொல்றோம் ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் ஆளணும் சொல்லாம யார் ஆகக்கூடாதுன்னு சொல்லாம தான் உண்மையான எதிரினே தெரியாம எதுக்காக தேர்தல் நிற்கிறோம்னு என்ற தெளிவே இல்லாம கள்ள கூட்டணிக்கு ஆதாயம் செடி தர களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி தன்னை சுத்தி அத்தனை பேரையும் முதுகில கூத்தன பழனிசாமி பாஜகவோட கூட்டணியை முறிஞ்சிடுச்சுன்னு சொன்னார் சரி ஏன் எதிர்த்து பேசலன்னு பாஜகவை எதிர்த்து பேச முடியாது என்ன ஒரே வரையில் சொல்லணும்னா இது சிம்பிளி வேஸ்ட் பிரதமர் இங்க வந்து இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும்னு பேசுற போலி முகமுடி மொத்தமா இப்போ கிழிஞ்சு தொங்கிடுச்சு கோவை வேண்டாம் தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணித்த மோடிக்கு இப்ப தமிழ்நாடு சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா வேண்டாம் மோடி கோவை தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடும் கணபதி ராஜ்குமார் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர் கோவையின் வணக்கத்திற்குரிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக பணியாற்றியவர் அதற்கு முன்னாடி பதினைந்து ஆண்டு காலம் கவுன்சிலராகவும் இருந்தவர் ஆங்கில இலக்கியம் படித்தவர் அத்தோடு பத்திரிகை துறையில் டாக்டர் பட்டம் பெற்றவர் கோவை மக்கள் விரும்பக்கூடிய மிக்கவர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் கோவையின் அனைத்து தேவைகளையும் எடுத்து சொல்லி பல்வேறு திட்டங்களை கொண்டு வர கணபதி ராஜ்குமார் அவர்களை கோவை நாடாளுமன்ற தொகுதியிற்கு இருக்கக்கூடிய மக்கள் உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியாக வாக்களித்து வெற்றி பெற வைக்கணும் பொள்ளாச்சி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடும் ஈஸ்வர சாமி அவர்கள் கல்வி பணியையும் சமூக சேவையையும் தனக்கு நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடியவர் கடந்த பத்து ஆண்டுகளாக கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று மக்கள் பணியையும் ஆற்றி வந்திருக்கிறார் அத்தகைய மக்கள் தொண்டர் ஈஸ்வரசாமி அவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க உதயசூரியன் சின்னத்தில் பொள்ளாச்சி மக்கள் உங்கள் வாக்குகள் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதேபோல் கரூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அருமை சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்கணும் வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க தயாராயா தயாராகிட்டீங்களா வெற்றினா சாதாரண வெற்றி இல்லை மாபெரும் வெற்றியை தரணும் தருவீங்களா அப்புறம் என்ன வேட்பாளரை உட்காரலாம் ஜெயிக்க வச்சுட்டாங்க மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னோட பரப்பர பயணத்தை திருச்சியில தொடங்கின ஒவ்வொரு கூட்டமும் மாநாடு போல நடந்துகிட்டு இருக்கு அந்த வரிசையில இந்த கோவை பொள்ளாச்சி கூட்டத்தையும் வெற்றி விழா மாநாட்டை போல ஏற்பாடு செஞ்சிருக்க கூடிய அமைச்சர்கள் ஆற்றல் மிகு செயல் வீரர் முத்துசாமி அவர்களுக்கும் அவருக்கு தோளோடு தோல் என்று களப்பணியாற்றி வரும் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களுக்கும் பொள்ளாச்சிக்கு பொறுப்பேற்றிருக்கும் உடைய சக்கரபாணி அவர்களுக்கும் சாமிநாதன் அவர்களுக்கும் கரூருடைய செயல் வீரர் நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த கூட்ட இவ்வளவு பெரிய மாநாடு நடந்து நடந்து சொன்னால் மகுடமைச்சது போல இந்தியாவினுடைய இளந்தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் வருகை தந்திருக்கிறார் நாடு சந்திக்க இருக்கக்கூடிய இரண்டாம் விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய கைகளை வலுப்படுத்த திமுக தோளோடு தோல் நிற்கிறது திமுக எப்போதும் சோதனை காலத்தில் காங்கிரஸ் கட்சியோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி அதே நேரத்தில் எப்போதும் வெல்லும் கூட்டணி நம்முடைய கூட்டணி அன்னை சோனியா காந்தி மீதும் சகோதரர் ராகுல் காந்தி மீதும் தமிழ்நாட்டு மக்கள் என்றும் தனியாத அன்பும் பாசமும் கொண்டவர்கள் அப்படிப்பட்ட ராகுல் அவர்களை நம்ம ஸ்டைல்ல வரவேற்கணும்னா ராகுல் அவர்களே வருக புதிய இந்தியாவுக்கு விடிகள் தருக மீண்டும் சொல்லுகிறேன் பிரதர் ராகுல் அவர்களே வருக புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக இந்தியாவின் தென்முனையான தமிழ்நாட்டில் இருந்து நான் வரவேற்கிறேன் சகோதரர் ராகுல் அவர்களுடைய நடைப்பயணத்தை நான் தான் கன்னியாகுமரியில தொடங்கி வச்சேன் மும்பையில் நடந்த நிறைவே கூட்டத்திலையும் கலந்து கொண்டேன் மக்களிடம் செல் மக்களிடமிருந்து கற்றுக்கொள் என்று பெயர் எங்கள் அண்ணா வழியில சகோதரர் ராகுல் அவர்கள் தன்னுடைய நடைப்பயணத்தில் மக்களுடன் மக்களா இருந்து அவங்க பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை உருவாக்கி இருக்கிறார் இந்த எலெக்ஷனோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை தான் திமுக தொடர்ந்து வலியுறுத்தும் சமூக நிதி அம்சங்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில எதிரொலிச்சிருக்கு முக்கியமான சில வாக்குறுதிகளை மட்டும் சொல்றேன் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பெண்களுக்கு ஒன்றிய அரசு பணிகளில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நீட் தேர்வு விளக்கு நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசின் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்த சட்ட திருத்தம் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவி தக ரெண்டு மடங்கு எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலை பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்ப உத்தரவாதம் முக்கியமா இந்த கோவை திருப்பூர் மண்டலத்தை கடுமையா பாதிச்சிருக்கக்கூடிய ஜிஎஸ்டி சட்டத்தை ரத்து பண்ணி புதிய சட்டம் இங்க வேளாண் பெருங்குடி மக்கள் வந்திருக்கீங்க வேளாண் இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி இருக்காது விவசாயத்துக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம் இப்படி மாநிலங்களுக்கும் நாட்டுக்கும் நம்பிக்கை அளிக்கிற வாக்குறுதிகளா ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் எப்பவும் வெளிநாட்டில் டூர்ல இருக்கிறவர் இப்போ தேர்தல் வந்துருச்சுன்னு உள்நாட்டில் டூர்ல இருக்காரு இப்போ கூட்டங்கள பேசுற அதுல எங்கேயாவது பத்தாண்டு கால ஆட்சியோட சாதனைகளை எங்கேயாவது பேசுறாரா இல்லை அவர் பேசுறதெல்லாம் இந்தியா கூட்டணி கட்சிகளை வசைபாடுறது அதுலயும் ஒரே பல்லவி குடும்ப கட்சி ஊழல் கட்சி இதுக்கெல்லாம் நான் எத்தனையோ முறை பதில் சொல்லிட்டேன் அரசியலுக்கு யார் வேணா வரலாம் யாருக்கு நேராக பதவி வர்றதில்லை தேர்தலை நின்று மக்களை சந்திச்சு மக்களும் அவங்களோட செயல்பாடுகளை எடை போட்டு வாக்களிச்சாதான் பதில்க்கு வர முடியும் பிரதமர் மோடி அவர்கள் குடும்ப அரசியல்னு எங்களை மட்டும் அவர் அவமதிக்கலை எங்களை தேர்ந்தெடுத்த கோடிக்கணக்கான மக்களை அவர் அவமதிக்கிறாரு அதே மாதிரி ஊழலை பற்றி பேசுறதுக்கு பிரதமர் வெட்கப்பட வேண்டாமா ஊழலுக்கு ஒரு யூனிவர் யூனிவர்சிட்டி கட்டினா அதுக்கு வேந்தரா இருக்கக்கூடிய யாருக்குன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தான் அந்த தகுதி முழுசா இருக்கு தேர்தல் பத்திரம்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்து ஊழலை சட்டபூர்வமாக்கினது யாரு நீங்க தானே மற்ற கட்சிகளும் அதுல நிதி வாங்கியிருக்கோம்னா நீங்க அந்த நடைமுறையை கொண்டு வந்ததுதான் காரணம் ஆனால் நீங்கள் எப்படி நிதி வாங்கினீங்க இடி ஐடி சிபிஐன்னு உங்கள் கூட்டணி அமைப்புகள் மூலமாக ரைடு விட்டு மிரட்டி தேர்தல் பத்திரங்களை பெற்று பணம் பறிச்சது பாஜக பாஜகவுக்கு பணம் கொடுத்த கம்பெனிகள் மேலே எப்போ ரைடு விட்டீங்க உடனே அவங்க என்னைக்கு பணம் கொடுத்தாங்கன்னு எல்லா தகவலும் இப்போ வெளியாகிட்டு இருக்க அடுத்து பி கேஸ் நிதி இதில் வசூல் பண்ண தொகையை பத்தி கேள்வி கேட்டா அது தனி அரைக்கட்டல் சொல்றாங்க அப்படின்னா ஏன் பிரதமர் பேரில் ஆரம்பிச்ச ஆயிரக்கணக்கான கோடிகள் அந்த கோடிகள் ஏன் நிதியா வாங்கினீங்க இதுக்கும் பதில் இல்லை அடுத்து உங்க ஆட்சிக்கு சிஏஜி கொடுத்த சர்டிபிகேட் என்ன செவன் ஸ்கீம்ஸ் மெகா ஸ்கேம் இதை பத்தி ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க இதை வெளியிட்ட தணிக்கைத்துறை அதிகாரிகள் மூணு பேரை உடனே டிரான்ஸ்பர் பணியிட மாற்றம் செஞ்ச மர்மம் என்ன அடுத்து ரஃபேல் ஊழல் காங்கிரஸ் ஆட்சியில ஒரு விமானத்துக்கு ஐநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா பாஜக ஆட்சியில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க இதனால பயனடைஞ்சது யாருன்னு காங்கிரஸ் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வர பிரதமர் பதில் சொல்லல கார்பரேட்டுகளுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் கடன்களை தள்ளுபடி பண்ணிட்டு கார்பரேட் எப்படி அரச நடத்துறீங்கன்னு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்துல அடுக்கடுக்கா கேள்வி எழுப்பினப்போ பதில் சொல்லாம பர்சனலா அட்டாக் பண்ணீங்க அது மட்டுமா அவருடைய எம்பி பதவியை பரிசீங்க பிரதமர் மோடி அவர்களே நீங்க ஊழலை பத்தி பேசலாமா அது மட்டும் இல்ல இப்ப ஊழல்வாதிகளுக்கு கேரண்டி கொடுக்கிற வாஷிங் வச்சு ஊழல் கரை படிஞ்சவங்கள சுத்தப்படுத்துறீங்கள இனியும் நீங்க ஊழலை பத்தி பேசினா கிராமத்துல சொல்லுவாங்கல்ல வரான் வர சொம்பு உள்ளவைன்னு அப்படித்தான் மக்கள் சொல்லுவாங்க பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தோம் சாதனைகள்னு தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள்னு எதையும் செய்ய சொல்ல முடியாம பிரதமர் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் ஆண்டுகள் தமிழ்நாட்டை சீரழிச்ச பழனிசாமி நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம் சொல்றோம் ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் ஆளன்னு சொல்லாம யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம யார்தான் உண்மையான எதிரினே தெரியாம எதுக்காக தேர்தல் நிற்கிறோம்னு என்ற தெளிவே இல்லாம கள்ள கூட்டணிக்கு ஆதாயம் தேடித்தர கடத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி தன்னை சுத்தி அத்தனை பேரையும் முதுகில கூத்தன பழனிசாமி பாஜகவோட கூட்டணியை முறிஞ்சிடுச்சுன்னு சொன்னார் சரி ஏன் எதிர்த்து பேசலன்னு நாம கேட்டா பாஜகவை எதிர்த்து பேச முடியாது அது கூற்ற சொல்றாரு இப்படி பட்டங்களை ஒரே வரியில சொல்லணும்னா இது சிம்பிளி வேஸ்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் மூணு ஆண்டுகள்ல நம்ம திராவிட மாடல் அரசு எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்கு நம்முடைய சாதனைகளை தான் அடையாளமாக காட்டி நாம வாக்கு கேட்கிறோம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம திட்டங்களால் பயனடைஞ்ச பயனாளிகளை பத்தி நான் சொல்றேன் நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன் ஒரு மகளிர் கிட்ட ஒருத்தர் ஓட்டு கேட்கிறாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றாங்க நீங்க ஆயிரம் ரூபா விரும்பி வாங்குங்கிறீங்களா அப்படின்னு நபர் கேட்கிறாரு அதுக்கு அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்றாங்க எனக்கு கிடைக்கலன்னா என்ன தேவையான எத்தனையோ மக்களுக்கு உதவுறாரு நிறைய நல்லது பண்றாரு அதனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு அந்த அம்மா சொல்றாங்க இப்படி நாம் மக்களுக்கான ஆட்சி நடத்துறோம் நம்ம கூட்டணி சார்பில் பிரச்சாரத்துக்கு போறப்போ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் சகோதரிகள் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீ மாச மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குகிறோம் அது மட்டுமல்ல பொறுப்பெடுத்துக் கொண்ட அடுத்த நாள் தமிழ்நாட்டு மகளிர் சுதந்திரமா கட்டணம் இல்லாம விடியல் பேருந்துல பயணம் மேற்கொள்றாங்க நான் அடிக்கடி ஒன்னு சொல்லுவேன் கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து அதுவும் ஒரு பெண் குழந்தை படிச்சா ஒரு தலைமுறையே படித்ததுக்கு சமம் அதனாலதான் உயர்கல்விக்கு வர மாணவிகளுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமைப்பின் திட்டத்தை செயல்படுத்துறோம் இதே மாதிரி அடுத்து மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற பெயரில் ஆயிரம் ரூபாய் தரப்போறோம் விரைவில் இது மட்டுமல்ல நம்முடைய எதிர்கால தலைமுறையான குழந்தை ஆரோக்கியத்தை கருதி வசதி இல்லாமல் படிக்கணும் அது இந்தியாவிலே முதல் மாநிலமா முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு சுவையான காலை உணவு அளிக்கிறோம் இது இப்போ கனடா நாடு உலகத்திலே மிகப்பெரிய நாடு அமெரிக்கா பக்கத்தில் இருக்கிற நாடு கனடா நாடு அந்த நாட்டிலே இப்போ எதிர்கொளிச்சிருக்கு இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெறணும்னு தங்களுடைய திறன்களை மேம்படுத்திக்க நான் முதல்வன் திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் நாம் ஆட்சிக்கு வந்து மூணு ஆண்டுகள்ல எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் நம்முடைய இளைஞர்களுக்கு கிடைச்சிருக்குதான் அதுக்கு இபி எஃப்ஓ புள்ளி விவரம் தெளிவா சொல்றது இது மாநில அரசோட புள்ளி விவரம் இல்ல ஒன்றிய அரசோட புள்ளி விவரம் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தால ஒரு கோடி பேருக்கு மேல பயனடைந்திருக்காங்க இப்படி திமுக எப்பவும் சொன்னதை செய்வோம் நிரூபிச்சு இருக்கிற கட்சி மட்டும் இல்ல இந்த ஸ்டாலின் ஆட்சியில் சொல்லாததையும் செய்வோன்னு அது மட்டுமல்ல உலகத்திற்கே கோவையை தெரியும் என்றால் காரணம் அறிவியல் மேதை ஜிடி நாயுடு என்பது உங்களுக்கு என்றால் தெரியும் பெரிய மேதை அறிவியல் மேத அவரோட இந்த கோவை முன்னில உலகத்தரத்துல பிரம்மாண்டமான உலகத்தை அறிவியல் மையமா திராவிட மாத அரசு கோவையில் அமைக்க போகுது இப்படி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு குடும்பமும் பயனடைய வேண்டும் என்று பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கடுமையான நிதி நெருக்கடிக்கு இடையிலையும் இவ்வளவு செய்கிறோம்னா நம்ம இந்தியா கூட்டணி அரசு அமையும் போது எவ்வளவு செய்ய முடியும்னு நினைச்சு பாருங்க அதற்கு முன்னோட்டமா திமுக சார்பில் என்னவெல்லாம் செய்வோம்னு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம் அதில் தலைப்பு செய்திகளை மட்டும் சொல்றேன் சுருக்கமா வியாபாரிகளுக்காக இரவு நேரங்களில் கோவையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ரயில் சேவை பொள்ளாச்சி இளைஞருக்கும் மற்றும் தேங்காய்க்கும் புவிசார் குறியீடு பொள்ளாச்சியில் குளிர்பதனை கிடங்கு பொள்ளாச்சியில் ரயில் நிலையம் புனரமைப்பு சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரை நீட்டிப்பு கோவை மெட்ரோ திட்டம் திருப்பூர் வரை நீட்டிப்பு மேட்டுப்பாளையம் சத்தியமங்கலம் கோபிச்செட்டுப்பாளையம் ஈரோடு அகல ரயில் பாதை திட்டம் மக்காச்சோளம் சோயா போன்ற முக்கிய இடுபொருள்களின் தானியங்களின் விலையை குறைக்க ரயில்வேயிலே கட்டண சலுகை அது மட்டுமல்ல பத்தாண்டுகளால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் இதனுடைய விலை குறைக்கப்படும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகள் விவசாயிகள் வாங்கி இருக்கக்கூடிய கடனையும் தள்ளுபடி செய்வோம் உழவர்களுடைய மொத்த உற்பத்தி செலவுடன் ஐம்பது விழுக்காடு என்பது வலியுறுத்தி குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை நாட்கள் இனி நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்வு ஒரு நாள் ஊதியமாக நானூறு ரூபாய் மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும் இதையெல்லாம் இந்தியா கூட்டணி ஆட்சியில வலியுறுத்தி நிறைவேற்றி திமுக சொன்னதை செய்யும்னு மீண்டும் நிரூபிப்போம் இப்படி நாட்டு மக்களுக்காக நன்மை செய்ய நம்மை பணியாற்றி இருந்தா தொழிலில் மிகுந்த இந்த கோவையை கடந்த பத்தாண்டா பாஜக எப்படியெல்லாம் நாசமாக்கி இருக்குன்னு சொல்லட்டுமா பாஜக ஆட்சியில் ரெண்டு பெரிய தாக்குதல் நடந்துச்சு ஒண்ணு கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஏழைகளோட சுருக்குப் இருந்த பணத்தையும் பறிச்ச பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை தான் முதல் தாக்குதல் இதனால பணப்புழக்கம் குறைஞ்சிச்சு பல தொழில்கள் முடங்கி போச்சு ரெண்டாவது தாக்குதல் ஜிஎஸ்டின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த கோவையில் முதலாளிகளாக இருந்தவங்கெல்லாம் கடனாளிகளாக ஆக்கினாங்க பல தங்க கம்பெனிகளை இழுத்து மூடுற நிலைக்கு தள்ளிட்டாங்க அது மட்டுமல்ல வங்கதேசம் கூட பாஜக அரசு போட்ட ஒப்பந்தத்தால் இங்கே உருவான நூலும் துணியும் தேங்கி கிடக்குது முப்பத்தி அஞ்சு விழுக்காடு மில்கள் மூட வேண்டிய நிலையில இந்த மேற்கு மண்டலம் இருக்கு ரெண்டு முறை கோவை பகுதிக்கு வந்து கொங்கு பகுதி எனக்கு மிகவும் நெருக்கமான பகுதின்னு பேசினார்ல திமுக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி திட்டங்கள் தடுக்குதுன்னு சொன்னார எப்படிப்பட்ட வழிகட்டணம் போய் இந்த போ இந்த கோவை பொதுக்கூட்ட மேடையில் இருந்து நான் பகிங்கரமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் கோவையை சேர்ந்த பல்லாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய முதலீட்டை மேற்கொள்ள முடிவாச்சு தமிழ்நாடு அரசு கூட இதுக்கான எல்லா பேச்சுவார்த்தையும் முடிச்சு வச்சிருந்தோம் ஆனா அவங்கள மிரட்டி அந்த தொழில் திட்டத்தை குஜராத்துக்கு மாத்திட்டாங்க இதுதான் கோவைக்கான பாஜகவினுடைய போலி பாசம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் வரும் செமிகண்டக்டர் தொழில் திட்டத்தை குஜராத் மாநிலத்துக்கு மிரட்டி மடை மாத்தினது தான் பாஜக இப்படி கூச்சமே இல்லாம இப்ப ஓட்டி கட்டு வரீங்க கோவையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா கோவை மக்கள் மேல் ஏன் உங்களுக்கு இவ்வளவு பண்மோம் ஏன் கோவம் கோவை மக்கள் அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் அமைதியான இடத்திலிருந்து தான் தொழில் வரும் தொழில் வளரும் தொழில் வளர்ச்சி இருக்கும் நிறுவனங்களை நடத்த முடியும் பாஜக போன்ற கலவர கட்சிகளை உள்ள விட்டால் அமைதி போய்விடும் தொழில் வளர்ச்சி போய்விடும் நிறுவனங்களை நிம்மதியாக நடத்த முடியாது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கிறது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் அதனால பிரதமர் இங்கே வந்து இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும்னு பேசுகிற போலி முகமுடி மொத்தமா இப்ப கிழிஞ்சி தொங்கிடுச்சு இப்ப கோவை வேண்டாம் தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணிச்ச மோடிக்கு இப்ப தமிழ்நாடு சொல்ல வேண்டியது இடம் தெரியுமா வேண்டாம் மோடி சத்தமா சொல்ல வேண்டாம் சத்தமா வேண்டாம் சத்தமா வேண்டாம் வேண்டாம் தெற்கிலிருந்து வரும் குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும் தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுத்தான் தமிழ் மொழியை புறக்கணிச்சா தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தினான் தமிழ்நாட்டு மக்களோட பதில் எப்படி இருக்கும்னு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வாக்குகள் மூலமாக காமிக்கணும் பாஜக கூட்டணியையும் பாஜக பி டிமான அதிமுக கூட்டணியும் ஒரு சேர வீழ்த்தணும் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் நம்ம எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பார்சிஸ்டத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே நாற்பதும் நமதே நாடும் நமதே நன்றி வணக்கம்